என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
சோசியல் ஸ்கில்ஸே இப்ப பிள்ளைங்களுக்கு இல்ல அப்படின்னு
ஓவரா கண்ண கட்டுது.
பயங்கர அறிவாளியா இருக்கிறாங்க, நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் தெரியுது. ஆனா அக்கா இன்னொரு பக்கம் சின்ன சின்ன சாதாரண விஷயங்கள் கூட தெரியல.
கரெக்டா சொன்னீங்க.
ஒரு சமூக
கடைக்கு போய் ஒரு காசை கொடுத்து அனுப்பிச்சு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா சரியா வாங்கிட்டு வர மாட்டாங்க சார்.
இந்தா ஒரு ரூபா, போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
பொருள் என்ன வழியோ மீதி சில கரெக்டா வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க.
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
ரெண்டு.
ஒன்னு இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஏன் எண்ணி வாங்கிட்டு வரது இல்ல?
கரெக்டா கொடுப்பாங்கன்ற ஒரு தாட்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சோம்பேறி தானே சார், இதுதான் மெயின் காரணமே.
இங்கிட்டு போனா வேலை வாங்குவாங்க. நம்ம
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு சின்ன இடத்துக்கு கூட அவளுக்கு போக தெரியலையே, ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அந்த இடத்துல.
இந்த ஜெனரேஷன்ல இந்த ஸ்கில் ஒரு பிரச்சனை என்னன்னா, செத்த நேரம் அமைதியா இருந்தா விட்டுருவாங்க.
அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
ஐப்ரோ பண்றது எப்படின்னு தெரியாது சார்.
அது அவங்களுக்கு தெரியும்.
அது எப்படி அவங்களுக்கு தெரியும், நான் எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியல. அது இது கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு டவுட்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
ஒரு ஐப்ரோ த்ரெட்டிங் பண்றதுக்கு எதுக்கு ஆள் துணையெல்லாம் வேண்டி இருக்குன்னு.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
தனியா கொண்டு போய் வச்சு என்னை கிள்ளி கிள்ளின்னு கிழிஞ்ச மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆனா இப்படி பொம்பளை பிள்ளைய முன்னால என்ன கேவலமா பேசுனீங்க.
வீட்ல வந்து அவளோட அவளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்பேஸ நீட்டா வச்சுக்க மாட்டேங்கிறான்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
என்ன வயசு பிள்ளைன்னு?
நைன்த் படிக்கிறோம்.
ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு முப்பத்தஞ்சு வயசு, அவரே என்ன துண்டா அதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
அது அவங்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே இவங்க.
அவங்களுக்கு போய் கடையில போய் ஒரு அவங்களுக்கு உண்டான Dress அவங்க செலக்ட் பண்ண தெரியலங்க சார். நான் தான் கூட போய் செலக்ட் பண்ண.
என்ன வயசு?
ஒரு
இது ஓல்ட் ஃபேஷன்யா, யூத்ஃபுல்லா ஏதாவது கூட.
இதோட புரியுது புரியுது. இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு நீங்க எடுத்து கொடுக்குற Dress நல்லா இருக்கும், ஆனா அவனுக்கு டேஸ்ட் கிடையாது.
நீட்டா இன்ஷர்ட் பண்ணா
ராய்
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க.
ராயலா யூத் லுக்கா இருக்கும்.
ராயலா யூத் லுக்கா இருக்கும்.
தெரியுதா? நான் எது கட்டாயம் எதிர்பார்த்தேன். பத்தாது பத்தாது, இந்த ரெட் போன் ரெட் கலர் செல்போனை மேல் பாக்கெட்ல வச்சுக்கிறது இன்னும் அழகா இருக்குல்ல.
ஆ, சந்தோஷ்க்கு ஷர்ட் செலக்ட் பண்ண வந்தேன்டா. ரைட். ஆமா,
நீங்க உங்க வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் பண்ணி பழகி இருக்கீங்க, அத உங்க பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
அப்பா அப்படியே கொஞ்சம் அண்டர்வேர்ஸ் காமி உனக்கு.
பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது சார்.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாதா? இதெல்லாம் ஒரு பதிலாடா? டேய், நியாயமா பேசுங்க.
இல்ல.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே. டேய்,
பெத்தப்பன் கொடுக்குற காசே கவுண்ட் பண்ற நீங்க கடைக்காரர் கொடுக்குற காசை கவுண்ட் பண்ணல, அவரை நம்புறேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அதாவது விளையாட போறாங்கன்னா அவன் தப்பு இவன் தப்பு இவன் எல்லாம் பண்றதெல்லாம் தப்பு, நான் கரெக்ட், நான் பண்றது மட்டும்தான் கரெக்ட்.
முடிஞ்சு போச்சுடா.
இவளும் அந்த அந்த இடத்துல அந்த தப்புல பங்கு இருக்கும். ஆனா நான் தப்பு பண்ணல, அவ மட்டும்தான் தப்புன்றதுல வந்து அவ ஸ்ட்ராங் பாயிண்டா அவ பேசிட்டு இருக்கும் போது எனக்கு
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நம்ம மேலேயும் தப்பு இருக்கும்ல. ஒரு சண்டை நடந்தா அதுல நம்ம சைட்லயும் கொஞ்சமாவது மிஸ்டேக் இருக்கும்ல. நீங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
சூதுவாது தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
I am right, I am always right அப்படின்னு நம்ம எப்படி சொல்றது?
எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
விளையாட்டுல வந்து எல்லா பசங்களோட விளையாண்டுட்டு இருப்பா, அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். இல்லம்மா உன் மேலேயும் தப்பு இருக்கு, இந்த மாதிரி
நக்கல் தர வேண்டாங்கிறது.
அவங்க முன்னாடி என் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடாத, எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்லி அவ வந்து அந்த ரியலைசேஷனே கிடையாது.
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
ஓகே, ஓரளவு நான் ஒத்துப்பேன். பட் எனக்கு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு ஒரு டென் பர்சன்டேஜாக தான் நான் ஒத்துப்பேன்.
உங்ககிட்ட எல்லாம் இன்னும் ஒரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, எனக்கு மூளை காய்ச்சல வந்திருப்பா.
ஆனால் நான் சில டைம்ஸ் நான் ஒத்துப்பேன். பட் அதெல்லாம் வெளியே காமிச்சிக்க மாட்டேன்.
தெரியும், ஆனா வெளியில சொல்றது இல்ல.
தெரியாம ஸ்லிப் ஆயிட்டேன், அதுக்கு ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க? அப்புறம் அப்புறம் அவ்வளோதான் நடந்துச்சு.
இப்ப கூட நீ ஒத்துக்கலையேமா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்லா விவரமா பேசு.
ஆமா, ஒத்துக்கல, இப்போ ஒத்துக்கிட்டேன். நேத்துலாம் நான் ஒத்துக்கவே
இல்ல. இப்பயுமே நீ ஒண்ணும் ஒத்துக்கல. இப்ப என்ன ஒத்துக்கிட்ட நீனே?
மாட்டிக்கிட்ட பங்கு.
இப்ப நான் வந்து நான் தான் ஒழுங்கா பார்த்து நடக்கணும்
அப்படின்னு இப்போ ஒத்துக்கிற.
இப்போ ஒத்துக்கிட்டேன்.
ஓ,
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ, ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
இப்போ கூட ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் வந்திருக்காப்லமா.
இன்னும் கொஞ்ச நாள்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துடலாம்.
வந்துடலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.